திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாலாவது ஸ்டேட், அதாவது டெல்லியை பார்க்க போகிறோம். டெல்லி ஆட்சி பண்ணுறது யார் அப்படின்னா பாஜக. இங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சு இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணுறாங்க. சரி, யார் எக்ஸாம் வைக்கிறா, எப்போ வச்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரத்தை பார்ப்போமா? இதை பாருங்கள், முதல் ஆதாரம். எக்ஸாம் யார் வைக்கிறாங்க அப்படின்னா Delhi subordinate service selection board, இவங்க தான் எக்ஸாம் வைக்கிறாங்க. பாருங்கள், 2023 வந்திருக்கு. சரி, நமக்கு தேவையான போஸ்ட் வந்து கீழே இருக்கும். பாருங்கள், சீரியல் நம்பர் 35 பாருங்கள். Assistant information officer, directorate of information and publicity, group B post. மொத்தம் 3 போஸ்ட்டுக்கு 2023 எக்ஸாம் வச்சுருக்காங்க. சரி, அடுத்த போஸ்ட் என்ன அப்படின்னு பார்ப்போமா? அடுத்த போஸ்ட் பாருங்கள், இதுவும் யார் வச்சாங்கன்னா இதுவும் அதே தான், Delhi subordinate service selection board தான். இது எப்போ வச்சாங்க? அதே 2023. பாருங்கள், போஸ்ட் நேம் பாருங்கள், manager in public relation, Delhi transport corporation. மொத்தம் ஒரு போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க. இது வந்து டயர் 1 டயர் 2 அப்படின்ற மாதிரி நிறைய ஸ்டேஜ் எக்ஸாம் நடக்கும். சரி, இந்த 2 போஸ்ட் தான் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அதான் கிடையாது. இந்த டெல்லி அந்த DSSB வந்து இன்னும் நிறைய போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுக்கான ஆதாரத்தை பார்ப்போமா? இதை பாருங்கள், அஃபிஷியல் கொஷின் பேப்பர். இது எங்கேருந்து எடுத்து அப்படின்னா இதோ அதே அந்த சபார்டினேட் சர்வீஸ் செலெக்ஷன் போர்டோட வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். இந்த போஸ்ட்டோட நேம் என்னன்னு பாருங்கள், assistant director press and information. இது எப்போ நடந்திருக்கு அப்படின்னா 2019 நடந்திருக்கு. சரி, இது மட்டுமா அப்படின்னு கேட்டாங்க, அதுதான் கிடையாது. பாருங்கள், பப்ளிக் ரிலேஷன் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, இதுக்கும் 2019 எக்ஸாம் நடந்திருக்கு. ஷிஃப்ட் 1 ஷிஃப்ட் 2 அப்படின்னு நிறைய டைம் நடந்திருக்கு. சரி, இதோட லிங்க்கு, இதோட ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம ஆர்கைவ் பேஜில் போட்டு வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா டெலிகிராம் சேனலில் போட்டு விட்டு தான் பார்த்துக்கோங்க. சிஎம் சார் பார்த்தீங்களா, பாஜக ஆட்சி பண்ணுற டெல்லியில் கூட PR டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பல போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.